எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து அவினாசி ரோட்டில் நீலம்பூருக்கு அடுத்து தென்னம்பலத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் நம்ம வாரையாம்பாளையம் ஊருக்குள்ளே செந்தூர் ஃபார்ம் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஏக்கர் பரப்பளவில் 7 ஃபார்ம் ஹவுஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த 7 ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு டைப்பில் முற்றம் வச்சு வந்து நம்ம கட்டி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் என் பின்னாடி பார்த்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 23 சென்ட் வடக்கு பார்த்து இடத்துல 3200 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேசிங்கில் வந்து இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வருது, அதாவது இந்த வீட்டோட ஃபைனல் அவுட்புட் வந்து எந்த மாதிரி வரும் அப்படிங்கறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வாக் த்ரூவாக காட்ட போகிறேன். பாருங்க, இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து கம்ப்ளீட் இந்த 23 சென்ட்டுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு ஃப்ரண்ட்ல எல்லாமே வந்து ஒரு அழகான நேச்சுரல் ஸ்டோன் வந்து லே பண்ணி செடிகள், மரங்க, பழச்செடி எல்லாமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் கம்ப்ளீட் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எல் ஷேப்பில் ஒரு சிட் அவுட் ஏரியா வந்துருது. கம்ப்ளீட் கிரானைட் போட்டு அந்த திண்ணையோட ஏரியா பில்லர்ஸ் எல்லாமே வந்து செட்டிநாடு உட்லேயே பில்லர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் ஃப்ரண்ட்ல வந்து திருச்சூர் ஓடு வந்து கேரளா பூவோடு ஒன்று மேலே வந்து ஓடு போட்டு நீட்டாக வந்து ரூஃபிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸே வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பில் பழைய காலத்தை வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு அழகான டோர் கொடுத்து டோர்லேருந்து உள்ள என்ட்ரானீங்க அப்படின்னு சொன்னால் மழை தண்ணி எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து விழுகிற மாதிரி ஒரு அழகான முற்றம் வந்து டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம். இந்த முற்றத்தோடைய ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே வந்து இந்த வீட்டோட லிவிங் ரூம் வந்துருது. லிவிங் ஏரியாவில் வால் எல்லாம் வந்து நேச்சுரல் டைல்ஸ் கொடுத்து இன்டீரியர் பண்ணி உங்களுக்கு கார்னர் சோபாவெல்லாம் கொடுத்து கீழே ஃப்ளோரிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரெடிஷ்னல் டைப் டைல்ஸ் வந்து கொடுத்து ஊஞ்சல் எல்லாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் வந்து 21க்கு 26 சைஸில் ரொம்ப அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்றோம். கம்ப்ளீட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துட்றோம். லிவிங் ரூம்ல இருந்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ல பெரிய master bedroom with attach bathroom toilet வந்து உங்களுக்கு வந்துருது. டோர் எல்லாமே இந்த வீட்டில் வரக்கூடிய மெயின் டோரு, பெட்ரூம் டோர் எல்லாமே வந்து 8 ஃபீட் 9 ஃபீட்டு. மெயின் டோர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 into 5 feet அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து டோர் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து ஃப்ளோரிங் வந்து மேலே டாப் வந்து ரூஃப் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 14 அடி கிளியரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஒரு வீடாக இருக்குது. இந்த 16க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா attach bathroom toilet dry and wet கான்செப்டில் நல்ல பெரிய பாத்ரூம் டாய்லெட் வந்து வித் ட்ரெஸ்ஸிங் ஏரியாவோட உங்களுக்கு கொடுத்துட்றோம். காட்டு வார்ட்ரோப் எல்லாமே கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணிடுறோம். விண்டோஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து ஒரு செட்டிநாடு டைப் ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் விண்டோஸ் வந்து கொடுத்துட்றோம். பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி அங்கங்கே spot light, AC point, food lamp எல்லாமே கொடுத்து சூப்பராக டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த பெட்ரூமுக்கு அடுத்த நார்த் சைடு வீட்டோடைய பிரம்மஸ்தான சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 by 10ல பெரிய பூஜா ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் ஃபேமிலியே கம்ப்ளீட்டுங்க உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல பெரிய பூஜை ரூம் வந்து பண்ணி கொடுத்துறோம். பூஜை ரூம் சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து லான் பண்ணி வாட்டர் வந்து ஃபவுண்டைன் கொடுத்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். பூஜை ரூமுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 17க்கு 21ல பெரிய master bedroom with attach bathroom toilet வந்து வந்துருது. இந்த ரெண்டு பெட்ரூமுமே வந்து ரொம்ப பெரிய பெரிய பெட்ரூமுங்க உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு ட்ரை அண்ட் வெட் கான்செப்ட்ல அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்ல இருந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா 5 ஃபீட் என்ட்ரன்ஸ் கொடுத்து 16க்கு 16ல் கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருது. Work area, fridge point, store room எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கிச்சனில் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றோம். டேபிள் டாப் எல்லாம் வந்து நல்லா பிளாக் டாப் கிரானைட் போட்டு சிங்க் எல்லாம் நீட்டாக வந்து பிராண்டட் சிங்க் கொடுத்து டேபிள் டாப்லேருந்து ஃப்ளோரிங் வரை கம்ப்ளீட் எல்லாமே டைல் லே பண்ணி சூப்பராக வந்து கிச்சனை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துறோம். கிச்சன்லேருந்து நீங்கள் அவுட்டர் வந்து maid room, outer kitchen area எல்லாமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு அவுட்டர் ஒரு டோர் வந்து கொடுத்துட்றோம். வீட்டை சுற்றியுமே நல்லா ஒரு 5 அடி 7 அடி அகலமான செட் பேக் கொடுத்து உங்களுக்கு வாட்டர் டேங்க் ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்து கார் பார்க்கிங் எல்லாம் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்து இந்த வீட்டோட எலிவேஷனே வந்து ஒரு கேரளா டைப் செட்டிநாடு டைப்பில் வரக்கூடிய ஓடு போட்ட வீடாக வந்து இது டிசைன் பண்ணி கட்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து 7 plot 25 cent, 24.5 cent, 26 cent, 7 plot வந்து ஒரு கம்யூனிட்டியாக வந்து compound wall, road, street light, pipe line, tree plantation எல்லாம் வந்து க்ளோஸ்டு கம்யூனிட்டியாக வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வீடு வந்து இப்போ மாடல் ஹவுஸாக வந்து நம்ம வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு கட்டிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது பேஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்த வீட்டோட அவுட்புட் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளாட் வேணாலும் சூஸ் பண்ணி உங்களுக்கு ஃப்ரூட்ஸ், காய்கறி செடிகள்லாம் வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய வீடு. இதில் விட உங்களுக்கு சின்னதாக வேணாலும் பட்ஜெட்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கட்டிட்டு இருக்கிற இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த வீட்டோட விலை வந்து 23 சென்ட்டு. இந்த வீடோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2.25 கோடி ரூபா வருது உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட் இந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் பட்ஜெட் வந்து 1.75, 1.90, 1.60, 1.5க்குள்ளெல்லாம் பிளான் பண்ணோம்னாலும் நம்ம எடுத்து கஸ்டமைஸ்டாக பிளான் போட்டு இதே மாதிரி உங்களுக்கு கேரளா டைப், செட்டிநாடு டைப் ஓடு கொடுத்து திண்ணை வச்சு நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து நம்ம கட்டி கொடுத்துடலாம். இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் நீலம்பூருக்கு அடுத்து தென்னம்பலத்துலேருந்து லெஃப்ட் வந்தீங்கன்னா வாரையம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே வந்து ஒரு சென்ட் வந்து 5 lakhs போயிட்டு இருக்கு. நம்ம ஆஃபரில் வந்து 4.5 lakhs வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இடமா வேணாலும் எடுத்துட்டு ஒரு 6 month 1 year கேப்பில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை பற்றி இன்னும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு போர்வெல்லிருந்து கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் எல்லா வேலையும் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிருந்து நம்ம காளப்பட்டி, விளாங்குறிச்சி, சரவணம்பட்டி எல்லாமே வந்து ஒரு 25 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் நம்ம போயிடலாம். ஏர்போர்ட் ஈஸியாக போய்க்கலாம். கருமத்தம்பட்டி, தெக்கலூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் போகிறவங்களுக்கு எல்லாமே இந்த இடம் வந்து அவினாசி ரோடு பேஸ் பண்ணி இருக்கிறனால ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ கால் பண்ணிட்டு இடத்த வந்து பாருங்கள். நன்றி.